ப்ரோ வணக்கம். உங்க farm பத்தின டீட்டெயில் பிளஸ் இந்த farm எங்க இருக்கு, உங்களை பத்தின ஒரு அறிமுகம் கொடுங்க ப்ரோ.
வணக்கம், நம்ம பேர் லியாக்கத். இது திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் Dharapuram த்தில் முகமது நகரில் நம்ம farm இருக்குது.
பசுமை நண்பர்களுக்கு வணக்கம். இதுவரையிலும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
ப்ரோ, இப்போ பண்ணை வளர்ப்புக்கு குட்டிகள் கொடுக்குறீங்கன்னு சொல்றீங்க இல்லைங்களா, அந்த குட்டி என்ன மாச குட்டி, என்ன வெயிட்ல இருக்க குட்டியை வந்துட்டு நீங்க சேல் பண்றீங்க?
நம்ம மோஸ்ட்லி ரொம்ப இளவாரல் சின்ன குட்டிலாம் நம்ம சேல் பண்ணுறது இல்லை. ஏன்னா வந்து ஒரு லைவ் வெயிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 14, 15, 16 அந்த சைஸில் தான் நம்ம இளவாரல் வந்து பண்ணைகளுக்காக நம்ம சப்ளை பண்ணுறோம். ஏன்னா ரொம்ப இளவாரல் நம்ம சப்ளை பண்ணுறது இல்லைங்க நம்ம பண்ணையை பொறுத்த வரையிலும்.
ஓகே, எதனால வந்துட்டு ரொம்ப சின்ன குட்டிகளை வந்துட்டு சப்ளை பண்றது இல்லைன்னு சொல்றீங்க? அதுக்கு ஏதாச்சும் பர்டிகுலர் ரீசன் இருக்குங்களா?
இதில் நம்ம நோய் தொற்று பிரச்சனை ஃபஸ்ட்டு. ஏன்னா வந்து நம்ம தாயாட்டிலேருந்து பிரிச்சுட்டு வர்றோம். அது வந்து இங்கே வந்து நம்மளுடைய கான்ஸ்டன்ட் ஃபீடு, அதுக்கப்புறம் சைலேஜ், இந்த மாதிரியான தீவனங்களுக்கு ஒரு அடாப்ட் பண்ணப்ப அந்த குட்டிகள்கிட்ட சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. அது திடீர்னு வந்ததுமே அது வேக்சினேட் பண்ணுறது, டிவார்மிங் பண்ணுறது, இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கிறப்போ அந்த குட்டிங்களுக்கு அந்த தொந்தரவுலாம் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் பெரிய குட்டியாக எடுத்துட்டோன்னு சொல்லி சொன்னால் அந்த குட்டிங்களுக்கு ஏதாவது சிக்காயிருச்சு, ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அது ஏதாவது வேக்சினேட் பண்ணுறதோ அது ட்ரீட்மெண்ட் பண்ணுறப்போ அந்த குட்டிங்களுக்கு கொஞ்சம் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும்.
ஓகேங்க. இப்போ வந்துட்டு உங்ககிட்ட ஒரு நீங்க சஜஸ்ட் பண்ற ஒரு வெயிட்ல வந்துட்டு குட்டிங்க எடுத்துட்டு போறாங்க. இப்போ வந்துட்டு இங்க ஒரு கிளைமேட் இருக்கும், ஃபார்முக்கு எடுத்துட்டு போறப்போ அங்க வேற மாதிரி கிளைமேட் இருக்கும். நீங்க ஏதாச்சும் அந்த பண்ணையாளர்களை வந்து நீங்க சக்சஸ் பண்ணுவீங்களா? இங்கிருந்து நீங்க கொண்டு போனா எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 நாள் இந்த மாதிரி வந்துட்டு அதை பாத்துக்கோங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா?
இல்லை, ஆல்ரெடி நாங்கள் வந்து பண்ணையில் வந்து கிராமத்துலேயோ வியாபாரிகள்கிட்டயோ பர்ச்சேஸ் பண்ணுறப்ப நாங்கள் டைரெக்டாக ஃபார்முக்கு கொடுக்கவே மாட்டோம் எங்களை பொறுத்தவரையும். ஏன்னா எல்லா பக்கம் வியாபாரிங்க கொடுக்குறாங்க, பட் நம்ம அந்த மாதிரி பண்ணுறது இல்லை. ஃபர்ஸ்ட் எங்ககிட்ட அதுக்கான சோர்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 250 குட்டி கிட்ட ஸ்டாக் வைக்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட அந்த அபிலிட்டி இருக்குது. ஃபர்ஸ்ட் நாங்கள் குட்டிங்களை பர்ச்சேஸ் பண்ணதும் எங்கள் இடத்துக்கு கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் டிவார்மிங் பண்ணிடுவோம், சளி மருந்து கொடுத்துருவோம். அதுக்கு பின்னாடி வேக்சின் பண்ணிடுவோம். வேக்சின் பண்ணி ஒரு 1 வீக் 10 டேஸ் வந்து என்ன செய்வோம்னா அந்த குட்டிங்களை கான்சன்ட்ரேட் ஃபீடுக்கும் சைலேஜ், வைக்கப்பில்லு, இந்த மாதிரியான எல்லா மாதிரியான உணவும் அது சாப்பிட்ற அளவுக்கு நாங்கள் ஒரு 10 டேஸ்க்குள்ள அதை நாங்கள் ஃபிட் பண்ணிடுவோம். இங்கிருந்து எடுத்துகிட்டு போகிறப்ப அந்த மாதிரியான சுச்சுவேஷனு, அந்த மாதிரியான கிளைமேட் சேஞ்சஸ் அதெல்லாம் எந்த இஷ்யூஸும் இல்லை. அவங்க டேரெக்டாக போய் குட்டிங்களை அவங்க ரெகுலர் வளர்ப்பில் அவங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவங்களுக்கு அந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு தான் நாங்கள் இங்கே பண்ணிட்டு இருக்கோமே.
ஓகேங்க. இப்போ ஒரு குட்டியை வந்துட்டு நான் வந்து வாங்க வரேன் அப்படின்னா அந்த குட்டியை நேர்ல இதெல்லாம் பார்க்கணும், ஒரு குட்டியை கையில பார்த்து ஏதாச்சும் அந்த குவாலிட்டி பார்க்கணும்னா இங்க என்னெல்லாம் பார்க்கணும், அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா?
மோஸ்ட்லி நம்ம கெடா குட்டி தான் இந்த பண்ணை வளர்ப்புக்கு முடியும். ஃபீமேல் வந்து அது செட் ஆகாது.
ம்.
கெடா குட்டியாக செலக்ட் பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா குட்டிங்க ஓரளவுக்கு நம்ம சைனிங்காகவும் குட்டிங்க நான் சொன்ன மாதிரி அந்த லைவ் வெயிட்டில் ஒரு 14, 15 அந்த தரத்துக்கு மேலே குட்டிங்களை எடுக்கணும். அது கொஞ்சம் நல்லா ஒட்டு உயரமாகவும் குட்டிங்க பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் முடி அதிகமாக வளர்ந்த மாதிரியும் வாடலாகவும் கொஞ்சம் குட்டிங்களை பார்க்குறப்ப வந்து இழப்பு எடுத்த மாதிரி அதுக்கு ஆக்சுவலாக லங்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால குட்டிங்க பார்க்குறப்பே தெரியும் அவங்களுக்கு, ரெகுலராக வளர்த்துறவங்களுக்கு அந்த பார்த்தாவே குட்டிங்க திருப்தியாக இருக்கும். அதை தாண்டி நாங்கள் சேல் பண்ணுறதுக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அதெல்லாம் நாங்கள் ஃபில்டர் பண்ணிடுவோம்.
இப்போ நீங்க இந்த ஃபார்ம்ல வந்துட்டு வளர்ப்புக்காக குட்டி மட்டும் சேல் தான் பண்றீங்களா, இல்ல நீங்க ஏதாச்சும் பர்டிகுலரா பிரீடு வச்சு நான் இங்க வளர்த்துறோம் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா?
ஆமாங்க, நாங்கள் இப்போ மோஸ்ட்லி மேச்சேரி தான் பண்ணுறோம். ஏன்னா மயிலம்பாடி நம்ம ஏரியாவுக்கு வந்து கொஞ்சம் டிரான்ஸ்போர்டேஷன்ஸ்லாம் கொஞ்சம் ரிஸ்க் இந்த ஏரியாவுக்கு.
ம்.
ஏன்னா மயிலம்பாடி கிடைக்கிற ஏரியாவுக்கும் நம்ம ஏரியா கொஞ்சம் டிரான்ஸ்போர்டேஷன் இஷ்யூ இருக்குது. அதனால மேச்சேரி இந்த பிரீட்ல வந்து இந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் நிறையா கிடைக்கிறதுனால நாங்கள் மேச்சேரி தான் பண்ணுறோம். அதுவே நாங்கள் ட்ரைன் பண்ணி ஃபார்ம்களுக்கு சப்ளை பண்ணுறோம்.
ஓகேங்க. இதுல பர்டிகுலரா ஒரு கொஸ்டின் என்னன்னா, உங்ககிட்ட இருந்து ஒரு பண்ணையாளர் வந்துட்டு குட்டி வாங்கிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்துட்டு எவ்வளவு மாசம் வளர்த்துனா அது ஒரு சேலுக்கு தகுந்த ஒரு குட்டியா வந்துட்டு மாறிடும். அப்போ அவங்க வளர்த்துறப்போ ஏதாச்சும் நீங்க ரிட்டன் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிப்பீங்களா? அந்த மாதிரி ஏதாச்சும் ஆப்ஷன் இருக்குங்களா?
பண்ணிக்கிறோம். ஃபர்ஸ்ட் அந்த மாதிரியான ஒரு இது இல்லை. பட் இப்போ நாங்கள் என்ன செய்யறோம்னா மோஸ்ட்லி எங்ககிட்ட குட்டி பர்ச்சேஸ் பண்ணுறவங்க கிட்ட மோஸ்ட்லி நாங்களே அதை அழிக்கிறதுக்கான ஒரு இது பண்ணுறோம். அந்த நேரத்தில் எங்களுக்கு லாபத்தை பெருசாக நாங்கள் இது பண்ணுறது இல்லை. மோஸ்ட்லி அவங்களுக்கு அழிச்சு கொடுத்துட்டோம்னு சொன்னால் திரும்ப நம்ம கிட்ட சேல்ஸுக்கு நம்ம தான் கொடுக்க போகிறோம். ஸோ ஒன் சைடு நம்ம அதை பண்ணிட்டு இருக்கோம். அவங்கள்ட்ட நம்ம அந்த குட்டிங்களை பர்ச்சேஸும் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
இதுல ஒரு சின்ன டவுட் என்னன்னா, இப்ப இங்கிருந்து ஒரு குட்டி எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா அவங்க அங்க போய் டிவார்மிங் இல்ல ஏதாச்சும் இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுங்களா? அது எதுவும் தேவையில்லையா?
இல்லை, தேவையில்லை. அதான் நாங்கள் இங்கே எல்லாமே பண்ணிடுறோமே. இங்கே டிவார்மிங் பண்ணிடுறோம், வேக்சின் பண்ணிடுறோம்.
ஓகே ஓகே. ம்
ஏன்னு சொன்னால் இப்போ சில பண்ணைகளை வந்து இப்போ தான் பேசிக் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு 20 குட்டி 25 குட்டி அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது கிராமமாக இருக்கும். அங்கே வந்து ஒரு டாக்டர் வந்து ஒரு 20 25 குட்டிக்கு வேக்சின் பண்ண முடியாது.
ம்.
அப்படி பண்ணனாலும் காஸ்ட் வைஸ் அதிகமாகும். ஏன்னு சொன்னால் ஒரு டோஸ் எடுத்துன்னு சொன்னால் 100 குட்டிக்கு போடணும். இப்போ 20 குட்டிக்கு அதை ஓப்பன் பண்ணாங்கன்னு சொன்னால் ஸோ காஸ்ட் வைஸ் பார்க்குறப்போ அவங்களுக்கு இன்னும் எக்ஸஸாக தான் இருக்கும். ஆனால் நாங்கள் ஒரு டைம் நாங்கள் ஒரு 100 டோஸுக்கான இதை எடுத்துட்டோம்னு சொன்னால் 100 குட்டிங்களுக்கு போட்டுரும். ஸோ அவங்களுக்கு அது உங்களுக்கு ஒரு காம்ப்ளிமெண்ட் தான்.
ஓகேங்க. இதுல எனக்கு இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, இந்த வளர்ப்பு முறையில நோய் தாக்கம் அது எப்படிங்க இருக்கும்?
மோஸ்ட்லி பிபிஆருங்க சார். பிபிஆர் பிரச்சனை தான் ஃபர்ஸ்ட்டு. அது இல்லாமல் லங்ஸ் கம்ப்ளைண்ட் அது ஒன்று இருக்குது. பிபிஆர் நாங்கள் இங்கேயே ஓரளவுக்கு வேக்சினேட் பண்ணுறதுனால அவங்க கொண்டு போய் வச்சு பெரிய ரிஸ்க் இல்லை. பிபிஆர் தான் இங்கே இருக்குது. இந்த இதில் இருக்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனை பிபிஆர் தான் சார்.
ஓகேங்க. அது பிபிஆர் சொல்றீங்க இல்லையா, அது எப்படி அவங்க ஐடென்டிஃபை பண்ணி அப்படி வந்துருச்சு, நீங்க எல்லாமே ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் கொடுக்குறீங்க, தடுப்பூசி எல்லாம் போடுறீங்க, அதையும் மீறி ஏதோ ஒரு சில இதுக்கு வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு அதுக்கு எப்படி அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி அதுக்கு என்ன அவங்க பண்ணா அதை வந்து காப்பாத்திக்க முடியும்?
ஃபர்ஸ்ட் அதை வந்து ஐசோலேஷன் பண்ணிடணுங்க. அந்த குட்டியை வந்து அது தெரியும், ஏன்னா ஃபீட் எடுக்காது, கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீவராக அவங்களுக்கே தெரியும். ஸோ அதை ஃபஸ்ட்டு ஐசோலேஷன் பண்ணிடணும். தனியாக அந்த குட்டியை பிரிச்சிடணும். பிரித்து ஃபஸ்ட்டு அவங்க வந்து அந்த தெர்மாமீட்டரில் அந்த ஃபீவரோட அளவை செக் பண்ணிக்கணும். 105, 106 அந்த ரேஞ்சில் ஃபீவரோட ரேஞ்ச் போயிட்டுன்னு சொல்லி சொன்னால் அவங்க அப்போவே வந்து அந்த குட்டியை ஐசோலேஷன் பண்ணிடணும், தனியாக பிரிச்சிடணும். பிரித்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிடணும். அது ஒரு நாள் ரெண்டு நாள் சரியாயிரும்னு சொல்லி எந்த ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் நம்ம டக்குன்னு டாக்டர்கிட்ட போயிடணும். அப்போவே ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 நாள் வரைக்கும் நம்ம அதை தனியாக பிரித்து அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா ரெக்கவர் ஆக வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி அவங்க குட்டிங்களோட குட்டியை அதை கலக்க விட்டு அதை சரியாக பார்க்காம விட்டாங்கன்னு சொன்னால் அந்த நோய் தொற்று ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கண்டிப்பாக ஒவ்வொரு பண்ணைகளும் தவிர்க்கணும்.
தீவன முறை அப்படின்னா எந்த மாதிரிங்க? அடர் தீவனம், உலர் தீவனம், இல்ல நீங்க பசுந்தீவனம், இந்த மாதிரி நிறைய தீவன வகைகள் இருக்கு இல்லையா? இப்போ உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு போற குட்டிக்கு எந்த மாதிரி தீவனம் எல்லாம் கொடுக்கணும்னு வந்து சஜஸ்ட் பண்றீங்க?
பேசிக்ஸ் தாங்க சார். எப்படின்னு சொல்லி சொன்னால் கான்சன்ட்ரேட் ஃபீடு தான். இப்போ ரெடிமேடாக ஃபீடுங்கெல்லாம் எல்லாம் இருக்குது, எல்லா பக்கம் இருக்குது. நல்ல இப்போ farm SKT இந்த மாதிரி எல்லாமே நிறையா இதில் உற்பத்தி பண்ணுறாங்க. அதவே நம்ம பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணலாம். எடுத்ததுமே வந்து ரொம்ப ஹை ரேஞ்சுக்கு போகாமல் இப்போ அதுலேயே கிட்டத்தட்ட ஒரு 16 ஐட்டம் 15 ஐட்டம் அவங்களே மிக்சிங் பண்ணி அதோடைய ப்ரோட்டீனு அந்த மாதிரியான லெவலில் அவங்களே பிரித்து கொடுக்குறாங்க. ஸோ நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை. அந்த ஃபீடே அந்த உயிரடைக்கு தகுந்த மாதிரி டிபெண்ட் பண்ணி அவங்க போட்டாவே போதுமானது தான்.
ஓகேங்க. இப்போ எனக்கு ஒரு கொஸ்டின், நீங்க வந்துட்டு ஒரு குட்டியை என்ன ரேட்டுக்கு வந்துட்டு நீங்க கொடுப்பீங்க? நீங்க சொன்ன வெயிட்ல என்ன ரேட், ஒரு ஆவரேஜ் ரேட் சொல்லுங்க. இது ஃபிக்ஸ்டான ஒரு ரேட் வேணா, ஒரு அப்ராக்ஸ் இந்த ரேட்டுக்குள்ள நாங்க வந்து சேல் பண்ணுவோம் அப்படிங்கறத சொல்லுங்க.
ஒரு 6500, 6600, ஒரு 100 ரூபா 200 முன்ன பின்ன இருக்கும்.
6500. ஓகேங்க. இப்போ வந்துட்டு இந்த 6500 டு 6800, நம்ம அந்த 300 ரூபாய் நம்ம டிஃப்ரெண்ட் வச்சுப்போம். இப்போ 6800 அந்த ரேட்டுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன வெயிட் கெயின் பண்ணா அவங்களுக்கு ப்ராஃபிட்டபுளா இருக்கும்?
மூணாவது மாதம் நல்ல க்ரோத் வருங்க சார். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு 15 கிலோவில் 15 16 கிலோவில் எடுக்கிறப்போ ஃபர்ஸ்ட் மாதம் ஒரு 3.5 4 கிலோ பேசிக் ஸ்டார்ட். ரெண்டாவது மாதங்கிறப்போ ஒரு 4.5 to 5, மூணாவது மாதங்கிறப்போ 5 to 6 வரைக்கும் க்ரோத் லெவல் நல்லா இருக்கும். அப்போ அவங்க சரியான முறையில் தீனி வச்சு அதை கொண்டு போனான்னு சொன்னால் 6 கிலோ வரைக்கும் கெயின் கொண்டு வர முடியும். ஒரு 15 கிலோவில் எடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்க மூணாவது மாதங்கிறப்ப கிட்டத்தட்ட ஒரு 28 to 30 kilo வரைக்கும் அவங்க கொண்டு போயிடுவாங்க. அது அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல லாபமாக இருக்கும்.
இப்போ வந்துட்டு குட்டி உங்ககிட்ட ஒரு மூணாவது மாசத்துல எடுத்துட்டு போறாங்க. ஒரு சிலர் வந்துட்டு ஃபேமிலி ரீசன்னால முன்னாடியே சேல் பண்ணலாமா அப்படிலாம் நினைச்சிட்டு இருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பாக
அவங்களுக்கு லாபம் கிடைக்கணும்னா எந்த மாசத்துல வித்தா அது அவங்களுக்கு மினிமம் ஒரு ப்ராஃபிட்டை எடுத்து கொடுக்கும், அது கீழே கொடுத்தா என்ன பிரச்சனை ஆகும்?
கண்டிப்பாக மூணாவது மாதங்க சார். மூணாவது மாதம் கொடுத்தா மட்டும்தான் கண்டிப்பாக அவங்களால ஒரு நல்ல லாபத்தை எடுத்துக்க முடியும்.
மீன்ஸ் இங்க ஒரு 3 மாசம், அங்க போய் ஒரு 3 மாசம், ஆறாவது மாசத்துக்கு அப்புறம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஏன்னு சொன்னால் அவங்க எடுத்துட்டு போனதுமே ஒரு 2 மாதம் 2.5 மாசத்துல கொடுத்தாங்கன்னா அதோட உயிரிட பார்த்தீங்கன்னா ஒரு 23 கிலோ 24 கிலோ சம்திங் இருக்கும். அப்போ கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு பெருசாக ப்ராஃபிட் இருக்காது. ஒரு 26 கிலோக்கு மேலே ஒரு 28 30 ரேஞ்சு தொடுறப்ப மூணாவது மாதம் வரைக்கும் அவங்க வளர்த்திட்டாங்கன்னு சொல்லி சொன்னா நல்லா, ஏன்னா மூணாவது மாதம் தான் ஆடு நல்லா சாப்பிட ஆரம்பிச்சு நல்லா செட் ஆகி நிற்கும். ஒரு 5 கிலோ டு 6 கிலோ வரைக்கும் அந்த வெயிட் கெயின் போயிடும். ஸோ அப்போ அவங்க கொடுத்தா மட்டும்தான் அந்த லாபங்கிறது பக்காவாக இருக்கும்.
ஃபார்ம்ல ஒரு 50 ஆடு வச்சிருக்கோன்னு வைங்க. நான் வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி ஒரு 6 மாசம் நான் வளர்த்துறேன். 6 மாசம் நான் வளர்த்துறேன். எனக்கு மினிமம் ப்ராஃபிட் எவ்வளவு கிடைக்கும்?
மினிமம் ஒரு குட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1200 to 1500 வரைக்கும் பார்க்குறவங்க இருக்காங்க சார்.
ஒரு குட்டிக்கு 1500 மீன்ஸ் பாத்தீங்கன்னா 75,000 ரூபாய் ப்ராஃபிட் நமக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
6 மாசம் நம்ம வளர்த்தணும் அப்படின்னா அதான் ஓகே.
அந்த இறப்பு இல்லாமல் இருக்கணும், மெயினான விஷயம்.
50 குட்டி எடுத்துட்டு போனோம் அப்படின்னா நீங்க சொல்ற கணக்குப்படி பாத்தீங்க அப்படின்னா இங்க ஒரு 3 மாசம் ஆயிருது. 3 மாசத்துக்கு குட்டியா தான் நீங்க சேல் பண்றீங்க. எனக்கு அடுத்த 3 மாசத்துலயே பாத்தீங்க அப்படின்னா ப்ராஃபிட்டா 75,000 ரூபாய் வந்து ப்ராஃபிட்டா கிடைக்கும் இல்லையா?
70 to 75 ரூபா கண்டிப்பா.
ஓகேங்க. இங்க வந்து பார்த்தப்ப பாத்தீங்கன்னா இந்த பண்ணை இந்த செட்டு போட்டிருக்கீங்க இல்லைங்களா, இது ரொம்ப சிம்பிளாவும் நீட்டாவும் இருக்கு.
ஆமாங்க
அது இல்லாம பார்ட்டிஷன் பார்ட்டிஷனா வச்சிருக்கீங்க.
ஆமாங்க
ஏன் இந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு செட் அமைப்பு எதுக்காக வந்தீங்க? இந்த பார்ட்டிஷன் சின்ன சின்ன பார்ட்டிஷனை வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அது எந்த மாதிரி வந்துட்டு பார்ட்டிஷன், ஏன் இந்த மாதிரி பார்ட்டிஷனை வந்து செலக்ட் பண்ணீங்க?
ஆமாங்க சார்.
மெஸ் போடாம தட்டி வச்சு கட்டியிருக்கீங்க. இதுல ஏதாச்சும் ரேட்டு இந்த மாதிரி டிபெண்ட் ஆயிருக்கலாம், அதை பத்தின டீட்டெயில், இந்த ஃபீடு எந்த மாதிரி நீங்க கொடுக்குறீங்க, அதை பத்தின இது சொல்லுங்களேன்.
ஓகே சார். இப்போ பரன் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெரிய காஸ்ட் வைஸாக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிரும். அது நமக்கு டெட் அமௌண்ட்ல தான் இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட்ல இருக்காது. ஸோ அதனால இந்த மாதிரி என்ன பார்த்தீங்கன்னா நம்ம கீழே தான் வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா செட் பை செட் ஏன் வச்சிருக்கோம்னா கிட்டத்தட்ட இதை நம்ம ஒரு 6 பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்கோம். ஒவ்வொரு குட்டிங்களையும் ஒரு 25 to 30 குட்டிங்க இருக்கிற மாதிரி வச்சிருக்கோம். மொத்தமாக குட்டிங்களா 50 குட்டிங்க 60 குட்டிங்க மொத்தமாக போட்டு இருக்கிறப்ப சரியா தீனி திங்குதா, ஏதாவது ஒரு நோய் தொற்று ஏற்பட்டிருக்குதா, அது என்ன செய்யுதுங்கிறது கரெக்டாக நீங்கள் வாட்ச் பண்ண முடியாது. ஒரு 25 to 30 குட்டி ரேஞ்சுக்குள்ள நீங்கள் வந்து ஒரு ஷெட்டை வச்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் என்ன செய்ய முடியும்னா அந்த குட்டிங்களை சரியாக பாதுகாப்பு செய்ய முடியும். அதே போல் வென்டிலேஷன், நம்ம காலையில் சாயந்தரம் மோஸ்ட்லி கூட்டி அதை சுத்தமாக வச்சுக்கிறது, வென்டிலேஷன் ப்ராப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா 4 பக்கமும் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன் பக்காவாக இருக்கும். இந்த தட்டியோட விஷயம் கேட்டீங்கன்னா வெல்டு மாசோட இந்த தட்டி பார்த்தீங்கன்னா அது துரு பிடிக்காது. அதே போல் நமக்கு எக்கனாமியாகவும் விலைவாசி நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அது தண்ணி பட்டாலும் சரி என்ன மாதிரியான சூழ்நிலைக்கும் இந்த தட்டி நல்லா தாங்கும். அதே போல் நம்ம எந்த மாதிரியான மாடுலேஷன்லையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த போஸ்ட் எடுத்து இங்கிட்டு ஓனி அதை 20 அடியாக வச்சுக்கலாம், அல்லது 25 அடியாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் நம்ம வச்சிருக்கோம்.
ஓகேங்க. ஒரு அப்ராக்ஸா இந்த செட்டோட லென்த்தும் அகலம், நீள அகலமும் இதுக்கான பட்ஜெட் நீங்க எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணீங்க, அதை பத்தி டீட்டெயில் சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னா இது ஒரு 70 அடிங்க சார். லென்த் பார்த்தீங்கன்னா 70 அடி. இந்த இது வந்து 20.
ஓகே.
இது 6 பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்கோம். நீங்களே அப்படி டிவைட் பண்ணிக்கலாம்.
ம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெடிமேட் தான் போட்டிருக்கோம் செவரே.
Readymade compound. Okay.
ஏன்னு சொன்னால் இது நமக்கு ரேட்டை குறைக்கும். நம்ம கட்டிட்டேன்னு சொன்னால் நாளைக்கு அதை உடச்சோம்னாலும் நமக்கு எந்த யூஸும் இல்லை. ஸோ அந்த என்ன செய்யணும்னு நாங்கள் ரெடிமேட்லேயே இந்த வால்லாம் போட்டுட்டோம். நாளைக்கு ஏதாவது ஆல்டர் பண்ணணுமா இருந்துச்சு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே எல்லாமே ரெடிமேடாக இருக்கும்.
ம். ஓகே.
பட் குவாலிட்டி ஒர்த்தாகவும் இருக்கும்.
ம்.
இதோட பட்ஜெட் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 lakhs, ஒரு 5 லட்சத்துலேருந்து ஒரு 6 லட்சம் வரைக்கும். ஏன்னா நாங்கள் 2 வேரண்டியாக வச்சிருக்கோம். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா மழை காலம், குளிர்காலத்துக்கு, ரொம்ப வெயில் காலத்துக்கு இந்த ஷெட்டு வந்து கொஞ்சம் காத்தோட்டமாகவும் இருக்கும், உள்ள நல்லா இருக்கும். அதே போல் நாங்கள் வெளியும் வச்சிருக்கோம். கொஞ்சம் ரொம்ப இம்சையாக இருந்துச்சுன்னா ஆடு வெளியே போய் மேய்ஞ்சிட்டு இந்த இப்போ இது என்ன சைஸோ அதே சைஸுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியே போட்டிருக்கோம்.
ம்.
அது வேணா வெளியே போய்க்கும், உள்ளே வந்துக்கும். இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து நமக்கு ஒரு 5 லட்சம் வரைக்கும் நமக்கு செலவாயிருக்கு. இன்னும் குறுக்கலாம், பட் ஆனால் இந்த மாதிரி இருக்கிறது தான் நமக்கு நல்லது.
ஓகே, நீங்க சொல்ற பட்ஜெட் பாத்தீங்கன்னா இந்த டோட்டல் இந்த ஃபார்மோட செட்டப்புக்கு 5 to 6.
S
okay, இந்த ஃபார்மோட அளவு எவ்வளோங்க? இது எவ்வளவு சென்ட்ல வந்து இந்த farm அமைச்சிருக்கீங்க?
சார், ஒரு 28-30 சென்ட் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
30 சென்ட். இந்த 30 சென்ட்ல பாத்தீங்கன்னா எவ்வளவு ஆடுங்க வளர்த்த முடியும்?
நாங்கள் இப்போ ப்ரோக்ராம் பண்ணிருக்க கிட்டத்தட்ட ஒரு 200 to 250 குட்டிங்க இதில் இப்போதைக்கு பிளான் பண்ணி செட்டு போட்டிருக்கோம்.
ஓகே,
ஆனால் கிட்டத்தட்ட இதில் ஒரு 400 குட்டி டு 500 குட்டி வரைக்கும் பிளான் பண்ணலாம். நம்ம இந்த மாதிரியான செட்டப்ஸ்ல இதே ஆப்போசிட்ல அந்த பக்கம் போட்டோம் சொன்னா 400 to 500 குட்டி வரைக்கும் பிளான் பண்ணலாம்.
ஓகேங்க. இப்போ உங்ககிட்ட குட்டி வாங்கிட்டு போறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு 25 சென்ட் இடம் இருந்தா மட்டும் ஆடு வளர்த்திட முடியுமா, இல்ல பசுந்தீவனத்துக்கு அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா லேண்ட் இருக்கணுமா?
தேவையில்லைங்க சார், அதெல்லாம் தேவையில்லை. இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ நமக்கு சைலேஜ் வந்துருச்சு. அது வந்து நம்ம மொத்தமாக டன்னு கணக்கில் எடுத்து நம்ம வச்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா நமக்கு அந்த மாதிரி தேவையில்லை. அது இல்லாமல் நம்ம கான்சன்ட்ரேட் ஃபீடு போடுறோம். இப்போ சொல்ல போனால் அந்த சைலேஜ் பசுந்தீவனம் எதுவுமே இல்லாமல் வெறும் கான்சன்ட்ரேட் முறையில் வளர்க்குற பண்ணைகளா இருக்கு. வெறும் ஃபீடு மட்டும்தான் வைப்பாங்க, அது இல்லாமல் வக்கிப்பில் வைப்பாங்க. இதை தவிர பெரிய உங்களுக்கு செலவு இல்லை. இப்போ அந்த மாதிரி நீங்க வயல் வைக்கணும், தோட்டம் துறவு இருக்கணும், அந்த மாதிரிலாம் வந்து விவசாயம் செய்யணுங்கிற ரேஞ்சில் இப்போ இல்லை. இப்போ ரொம்ப சிம்பிளா இந்த ஆடு வளர்ப்பு வந்துருச்சு.
ஸ்டார்டிங் அவங்களுக்கு வந்துட்டு குட்டிங்களை பத்தி எதுவுமே தெரியாது, ஆடு வளர்ப்புனா என்னவே தெரியாது. அப்படிங்கிறப்போ அவங்க மினிமம் எவ்வளவு குட்டியில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், அதை தொழில் முறையா கொண்டு போகணும்னா எவ்வளவு நாள் வெயிட் பண்ணி அதை நம்ம அந்த அனுபவம் கத்துக்கிறது இருக்குல்லங்க, அதை பத்தி சொல்லுங்களேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த குட்டி வளர்ப்புல அனுபவம் எப்படி கத்துக்கணும், தொழில் முறைனா எவ்வளவு குட்டி வளர்க்கணும், பார்ட் டைம்னா எவ்வளவு குட்டி வளர்க்கலாம்?
இப்போ பார்ட் டைம்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார். ஒரு 30 to 40 50 ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸாக இருக்கும். நீங்கள் காலையில் ஒரு 2 மணி நேரம், சாயந்தரம் ஒரு 2 மணி நேரம் நீங்கள் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். மற்றபடி உங்களுக்கு மெயின் பிஸ்னஸ் அல்லது ஒர்க்குக்கு நீங்கள் போகலாம் வரலாம், ஒரு நார்மலாக இருக்கும். ஆனால் நீங்கள் இதை மெயினான முக்கியமான தொழிலாக செய்யணுமான்னு சொன்னால் நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக செய்யணும். கிட்டத்தட்ட ஒரு 150 200 குவான்டிட்டியில் நீங்கள் செஞ்சீங்கன்னா மட்டும்தான் இது உங்களுக்கு ஒரு மெயின் பிஸ்னஸாக இருக்கும். ஆனால் அதுக்காக வேண்டி 200 குட்டி வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணிடலாம், பணம் என் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லாஸ்ல ஆயிருவீங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் இது நம்ம இந்த இடத்துக்கு வர்றது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம ஆரம்பிச்சு வரல. அதனால நீங்க ஃபர்ஸ்ட் பேசிக்ஸ் ஒரு 20 to 25 part டைமாக தான் ஸ்டார்ட் பண்ணி நீங்க அந்த பிசினஸ் நீங்க கத்துக்கணும். குட்டிங்க எப்படி நம்ம பர்ச்சேஸ் பண்றது, அது எப்படி வளர்த்துறது, அது எப்படி சேல் பண்றது, இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஆனதுக்கு பின்னாடி தான் நீங்க இந்த மாதிரி இடத்துக்கு வர முடியும். ஏன்னா அது உயிர், அது ஒரு மெட்டீரியல் இல்லை. ஸோ அதனால அது கூட நீங்க பக்கா இன்வால்வ்மெண்ட்டோட இருந்தால் மட்டும்தான் அந்த பிசினஸ்ல நீங்க ஃபியூச்சர்ல அது ஒரு பிசினஸ் ஆக்கிக்க முடியும்.
இப்போ ஒரு ஃபார்ம்னாவே வந்துட்டு ஒரு மெயினான ஒரு ப்ராப்ளம் என்னன்னாங்க, மழைக்காலம்.
கண்டிப்பா.
அது கோழியா இருந்தாலும் சரி ஆடா இருந்தாலும் சரி, இந்த மழைக்காலத்துல வந்துட்டு ஆடுங்களை பராமரிக்கிறத ரிஸ்கியான வேலை. வெயில் காலத்துல கூட எப்படியோ நிழல் இருந்தா போதும் பராமரிச்சுட்டு போயிடலாம். இந்த மழை காலத்துல அந்த ஆடுங்களை எப்படி பராமரிக்கணும்?
மழைக்காலம்லாமே இந்த பிசினஸுக்கு இந்த தொழிலுக்கு கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னு சொன்னா நல்லா எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிற பெரிய பெரிய பண்ணக்காரங்களே வந்து இந்த பீரியட்ல வந்து கொஞ்சம் கவுண்ட்டை குறைச்சிக்கணும் தான் நினைப்பாங்க. ஏன்னா அந்த நேரங்களில் கொஞ்சம் நோய் தொற்று, அந்த பராமரிப்பெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்கியாக தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப பேசிக்ல இப்போ வளர்த்திட்டு இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் கேரிங்காக தான் இருக்கணும். இப்போ நேரத்தை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணணும். அதை தாண்டி பண்ணைகளை சுத்தமாக வச்சுக்கணும். மெயினான விஷயம் அதுதான். அதோட வேஸ்டெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி கூட்டி எடுத்துறது, மழையில ஓரளவுக்கு நனைய விடாம பார்த்துக்கிறது, சின்னதாக ஏதாவது சளி தொந்தரவு இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அப்போவே அதை வந்து நம்ம கேரிங் எடுத்து ஸ்ப்ரெட் ஆகாத அளவுக்கு நம்ம சரி செஞ்சிடணும். அது சரியாயிரும் சரியாயிரும்னு சொல்லி அது இறக்குற அளவுக்கு நம்ம விட்டுறக்கூடாது. நாங்கள் சில பண்ணைகளுக்கெல்லாம் கொடுக்குறோம், அந்த இறப்புங்கிற ஸ்டேஜுக்கு போயிருச்சு, அதுக்கு வேற வழி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு நம்ம வந்து என்ன முடியுமோ நம்ம சைட்ல இருந்து அவங்களுக்கு நம்ம ஒரு பண்ணி கொடுத்துருவோம். அது ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் வந்து பண்ணைக்காரங்க வந்து மழை காலத்துல இன்னும் கொஞ்சம் அவங்க வேற வழி இல்லை, கொஞ்சம் நம்ம அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் கேரிங்காக தான் பார்த்து தான் ஆகணுங்க.
ஓகே. இப்போ நான் ஒரு ஃபார்ம்ல இருந்து ஒரு குட்டி வாங்குறேன் அப்படின்னா நான் என்னெல்லாம் பார்த்து வாங்கணுங்க?
மோஸ்ட்லி சைஸ் ஒரே மாதிரி வாங்கணுங்க சார். ஏன்னா இதே நம்ம ஏன் பார்ட் பை பார்ட்டாக பிரிச்சுக்கணும்னு சொல்லி சொன்னால் ஒரு 14 15 கிலோ 16 கிலோ தரங்கிறது ஒரு ரேஞ்ச். அதை நம்ம ஒரே ஒரு பாட்டில் வச்சு அதுக்கு ஒரே மாதிரியான தீனி போட்டு வளர்த்தணும்னு சொல்லி சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு 14 கிலோ ஒரு சைஸ் இருக்கு, நம்ம ஒரு 18 கிலோ 20 கிலோ சைஸில் குட்டி இருக்குன்னு சொன்னால் ரெண்டையும் ஈவனாக கலந்து அந்த ரேஞ்சில் நம்ம தீனி போடக்கூடாது. ஃபர்ஸ்ட் அந்த தனித்தனியாக பிரித்து அதோடைய என்ன வெயிட் இருக்கோ அந்த வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம தீனி போடுறது நமக்கு நல்லது. சில பண்ணைகள் என்ன செய்கிறாங்கன்னா பெரிய குட்டியை கணக்கு வச்சுக்கிறாங்க, தீனி போடுறாங்க. ஆனால் அது சின்ன குட்டிக்கு சேராது. ஏன்னா 200 கிராம் 250 கிராம்ங்கிற ஒரு கணக்கு இருக்குது, அதோட உயிரிடைய டிபெண்ட் பண்ணி அவங்க மொத்தமாக தீனி அள்ளி கொட்டிடுவாங்க. என்ன ஆயிரும்னா சின்ன குட்டிக்கு வயிற்றால போடுறது அந்த மாதிரி பிரச்சனை வந்துடும். அது கடைசி வரைக்கும் நம்ம காப்பாற்றுறதே கஷ்டமாயிரும். ஒரு கட்டத்துக்கு மேலே அது என்னன்னா குட்டி 14 கிலோலேருந்து 10 கிலோ வரைக்கும் ஆடு உடஞ்சி திரும்ப ரெக்கவர் ஆகிறதுக்கு ஒரு மாதம் ஆயிரும். ஸோ அந்த கம்ப்ளைண்ட் வந்து கண்டிப்பாக வந்து தவிர்க்கணும்.
ஓகேங்க. நான் உங்ககிட்ட குட்டி எடுக்கிறப்ப பாத்தீங்கன்னா டிவார்மிங் இனிஷியல் அந்த வேக்சின் எல்லாம் போட்டு எனக்கு கொடுத்துட்றீங்க. நான் எடுத்துட்டு போனேன், எனக்கு வந்துட்டு என்னோட ப்ராஃபிட் வேணும்னா நான் வெயிட் ஏத்தணும் இல்லைங்களா? அப்போ அதுக்கு நான் என்ன மாதிரி முறையெல்லாம் ஃபாலோ பண்ணணும்?
கான்சன்ட்ரேட் ஃபீல்டில் ஓரளவுக்கு குட்டி நல்லா ஹெல்த்தாக வருங்க சார். மெயினாக நம்ம deworming, sorry liver tonic நம்ம ஆட் பண்ணிக்கணும். சில பேர் ஃபீட்லேயே கலந்துடுறாங்க, சில பேர் ஓரலாக கொடுக்குறாங்க. ஓரலாக கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா 40-50 குட்டிங்களுக்கு நம்ம டெய்லியும் அல்லது ஒரு நாள் ஒரு நாள் கொடுக்குறது கஷ்டம். ஃபீட்லேயே நாங்கள் ஃபீட்லேயே மிக்ஸ் பண்ணிடுவோம். டெய்லியுமே வந்து காலையிலையும் சாயந்தரம் ஃபீடில் வந்து குட்டிங்களுக்கு இவ்வளோன்னு சொல்லி ஒரு பர்சன்டேஜ் கணக்கு போட்டு நாங்கள் ஃபீட்லேயே கலந்துருவோம். அது என்ன ஆகும்னா நமக்கு இன்னும் பசியை நிறையா தூண்டும், நல்லா குட்டிங்க சாப்பிடும்.
நம்ம அடர் தீவனம் வைக்கிறோம் இல்லைங்களா, அதுல எந்த மாதிரியான தீவனங்கள்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா ஒரு நல்ல கெயின் கிடைக்குங்க?
சில பண்ணக்காரங்க அப்படியே டேரெக்டாக ரெடிமேட் தீனி வாங்கி அப்படியே போடுறாங்க. நாங்களும் தனியாக குட்டிங்க எங்கள் மீட் ஷாப்புக்கு வேண்டி வளர்த்துறோம். அது குட்டிங்க வெளியே சேல் இல்லை, நாங்கள் அறுப்புக்காகவே வளர்த்துறோம். அந்த குட்டிங்களுக்கு நாங்கள் ஃபீடு போடுறோம். அது அல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 40% வரைக்கும் நாங்கள் மக்காச்சோளத்துக்கு போயிடுறோம். மக்காச்சோளத்தை நாங்கள் ஊற வச்சு 40% ஒரு 10 கிலோன்னு வச்சுங்களேன், 4 கிலோ நாங்கள் மக்காச்சோளமே அதில் ஆட் பண்ணிடுவோம். அதை தாண்டி கடலப்புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா ரேட் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், பட் நல்ல க்ரோத் வரும். அதை தாண்டி நாங்கள் உளுந்தம் போட்டு துவரம் பொட்டு, இதெல்லாம் நாங்கள் ஃபீடோட கலந்துக்கிறோம். ஒரு 50% ரெடிமேட் ஃபீடும் கலக்கிறோம். பட் 40% நாங்கள் மக்காச்சோளத்தோம். ஏன்னா மக்காச்சோளம் உங்களுக்கு ஃபீடு அளவுக்கு காஸ்ட்லி கிடையாது. நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறப்பயோ அல்லது மக்காச்சோளம் நீங்களே விளைவிக்கிறப்பயோ உங்களுக்கு இன்னும் வந்து அந்த ரேட்டோட எக்கனாமிக் கம்மியாக இருக்கும். அது கூட நீங்கள் கடல புண்ணாக்கும் மக்காச்சோளம் நாங்கள் கலக்கிறோம். வெயிட் கெயின்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 5 கிலோ 6 கிலோன்னு அசால்ட்டாக வரும். அதவே நாங்கள் மீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஓகேங்க. இப்போ உங்ககிட்ட குட்டி வாங்கணும் அப்படின்னா எப்படி காண்டாக்ட் பண்ணணும்? அது இல்லாம ஒரு குட்டி நான் உங்ககிட்ட வாங்குறதுக்கு நேர்ல வந்து நான் செலக்ட் பண்ணி குட்டி வாங்கணுமா, இல்ல நீங்க போன்லயே உங்ககிட்ட இருக்க அவைலபிள் இருக்க குட்டியெல்லாம் எனக்கு அனுப்பி அதை வந்து காமிச்சு கொடுத்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி தருவீங்களா? டிரான்ஸ்போர்ட் உங்க இடத்துல இருந்து டிரான்ஸ்போர்ட் நீங்க பண்ணுவீங்களா, இல்ல நான் வண்டி எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு போகணுமா?
ஓகே, இதெல்லாம் என்ன பேசிக் வந்து ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறனால மட்டும்தான் அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். ரெகுலராக வர்ற பண்ணக்காரங்க வந்து எப்பவுமே இங்கே வந்து எடுக்கிற அளவுக்கு இருக்காது. மோஸ்ட்லி எல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் வருவாங்க, விசிட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும் குட்டிங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் எடுத்துகிட்டு போவாங்க. அடுத்த தடவை என்னன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு நம்ம வீடியோ அனுப்புவோம். அந்த வீடியோ அனுப்புனதுமே அவங்க கண்டிப்பாக நம்ம அவங்கள எப்படி அப்ரோச் பண்ணுறோங்கிறத வச்சு அவங்கள ரெண்டாவது தடவை நீங்கள் குட்டி ஏற்றி விட்டுருங்க. போன தடவை கூட ஒரு கஸ்டமருக்கு இங்கே கொடுத்துருந்தோம். அவங்க நல்ல ஃபாலோவிங்ல இருந்தனால இந்த தடவை கிட்டத்தட்ட 1 to double ஒரு 40 குட்டி மாதிரி எடுத்திருந்தாங்க. இந்த தடவை 100 குட்டி அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த தடவை பேட்ச் கிட்டத்தட்ட போன வாரம் தான் போச்சு. இன்னைக்கு கூட கோபியில இருந்து ஒரு கஸ்டமர் சப்ஸ்கிரைபர் தான், அவரும் நேரில் வந்து பார்த்துட்டு வந்து இன்னைக்கு குட்டி அவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனாங்க. அந்த மாதிரி வந்து நீங்க நேர்ல வர்றதுங்கிறது ஒரு தடவை, அதுக்கப்புறம் உங்களால வர்றது ஒரு செலவு இருக்கும், நீங்க பாக்குறதுக்கு ஒரு செலவு, எடுத்துட்டு போறது. வீடியோ அனுப்பிடுவோம். குட்டி உங்களுக்கு திருப்தியா இருந்துச்சு சொன்னா அந்த குட்டிங்களை நாங்கள் வேக்சின் பண்ணி ஒரு வாரத்தை நாங்கள் பக்காவாக ஃபிட் பண்ணி அந்த குட்டிங்களை உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வச்சிருவோம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் எங்கள் சைட்ல இருந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவோம். கடைசிக்கு ஒரு ஃபியூல் எக்ஸ்பென்சிவ் மாதிரி ஆகுது. இப்போ வண்டி வாடகை எடுத்தோன்னா ஒரு 4000 ரூபாய் 3000 செலவாகும் சொன்னா அதோட ஃபியூல் எக்ஸ்பென்சிவ் ஒரு 2000 1500 இந்த ரேஞ்சுக்குள்ள மட்டும் அவங்க கிட்ட நாங்கள் வாங்கிக்குவோம்.
ஓகே, உங்களோட கான்டாக்ட் நம்பர் அப்படியே கொடுத்துருங்க.
8608211284.
ஓகேங்க, உங்க கான்டாக்ட் நம்பர் நம்ம வீடியோலயும் கீழே கொடுத்துடலாம், அது இல்லாம டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துடலாம்.